நமது வலது பக்கத்தில் நமக்கு நிழலாய் இருக்கிற கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த தேவனுடைய வார்த்தையோடு கூட உங்களை சந்திப்பதில் இந்த காலவேளையில நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே தொடர்ந்து அவருடைய வார்த்தைகளை தியானிக்கிறது மாத்திரமல்ல, அதன்படி செயல்பட நம்முடைய வாழ்க்கையில் அதை அபியாசப்படுத்த கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. இந்த நாளிலும் அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்திலிருந்து இருபத்தி ஒன்பதாம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். அவரை குறித்து தாவீது, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருக்கிறேன், நான் அசைக்கப்படாதபடி அவரின் வலது பார்சத்தில் இருக்கிறார். அதனாலே என் இருதயம் மகிழ்ந்தது, என் நாவு களி கூர்ந்தது, என் மாம்சமும் நம்பிக்கையோடே தங்கியிருக்கும். என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தர் அழிவை காண ஒட்டீர். ஜீவ மார்க்கங்களை எனக்கு தெரியப்படுத்தினீர், உம்முடைய சன்னிதானத்திலே என்னை சந்தோஷத்தினால் நிரப்புவீர் என்று சொல்லுகிறார். சகோதரரே, கோத்திர தலைவனாகிய தாவீதை குறித்து நான் உங்களிடனே தைரியமாய் பேசுகிறதற்கு இடம் கொடுங்கள். அவன் மரணமடைந்து அடக்கம் பண்ணப்பட்டான். அவனுடைய கல்லறை இந்நாள் வரைக்கும் நம்மிடத்தில் இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை பேதுரு தொடர்ந்து தாவீதை குறித்து அவர் பேசுகிறார். கோத்திர பிதாவையாகிய தாவீதை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். இங்கு தாவீது தாவீது எவ்வளவாய் தேவனுடைய பிரசன்னத்தை குறித்து, பிரசன்னம் எந்த அளவுக்கு அவருடைய அவருடைய வாழ்க்கையில பாதுகாப்பை தந்தது, எந்த அளவுக்கு அவரை அவரை சந்தோஷப்படுத்தினது என்பதை அனுபவித்து அங்க அவர் சொன்னது போல தாவீது சொன்னதை எங்க அவர் என்ன பண்றாரு, பேதுரு சுட்டி காட்டுறாரு. தாவீது சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கர்த்தரை நான் இப்பொழுது எனக்கு முன்பாக நிறுத்தி நோக்கி கொண்டிருக்கிறேன், அதனால நான் அசைக்கப்படுவதில்லை அப்படின்னு நம்ம இங்கு சங்கீதம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் தான் என்னுடைய பலன், அவர் தான் என் துருகம், அவர் தான் என் கேடகம் அப்படின்னு சொல்லுகிறதை இங்கு பேதுரு சுட்டி காட்டுகிறார். அப்ப தேவனுடைய பிரசன்னமானது எவ்வளவு மேன்மையானது, நமக்கு அசைக்கப்படாத ஒரு நம்பிக்கையை தருகிற அந்த தேவனுடைய பிரசன்னம், இந்த பேதுரு பேசுகிற இந்த பிரசன்னம் நம்முடைய வாழ்க்கையில அது எப்படி நம்ம கான்ஃபிடென்ஸை கொடுக்கிறதாக அது இருக்கிறது. இந்த தேவ பிரசன்னம் நம்முடைய வாழ்க்கையில புயல் வந்தாலும், அதாவது காற்று மோதினாலும், பிரச்சனைகளும் போராட்டங்களும் பலவீனங்களும் நம்மை தாக்கினாலும் இந்த தேவனுடைய பிரசன்னம் நம்மை நிலைநிற்க செய்யும். தேவனுடைய பிரசன்னம், இந்த தேவனுடைய பிரசன்னத்தை நம்ம உணர்கிறோமா நம்முடைய வாழ்க்கையில? நம்முடைய ஆபத்து காலத்துல நம்மளுக்கு அனுகூலமான துணையும் பலனும் அடைக்கலமான இந்த தேவ பிரசன்னம் நம்மை வழி நடத்துகிறதற்கு நாம அந்த பிரசனத்தை வாஞ்சிக்கிறோமா? நம்ம நம்ம அதாவது பயம் மன எதிர்காலத்தை குறித்தோ நம்முடைய காரியங்களை குறித்தோ நடந்து கொண்டிருக்கிற சூழ்நிலைகளை குறித்தோ நம்ம பயப்படாம நம்முடைய சிந்தைய தேவ பிரசன்னத்தின் மேல நம்ம திருப்புவோமா நம்முடைய கண்களை? அதனாலதான் அதை தான் தாவீது செஞ்சாரு. அதை செய்த போது அந்த தேவனை நோக்கும் போது, அவர் பிரசன்னத்தை நோக்கும் போது அவருடைய வாழ்க்கையில எப்படியான ஒரு மாற்றம் காணப்பட்டது, களி கூறுதல் காணப்பட்டது. அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் நாம நம்முடைய கவனத்தை கிறிஸ்துவின் பிரசன்னத்துல திருப்பும் போது நம்முடைய வாழ்க்கையில நம்ம கலங்க தேவையில்லை, அது நம்மை வழி நடத்தும். இன்னொன்னு காரியம் பார்த்தோம் அப்படின்னா, தேவனுடைய வாக்கு என்ன நமக்கு சந்தோஷத்தையும் நமக்கு நம்பிக்கையும் தருவேன் என்று வாக்கு கொடுத்த தேவன். அதை தான் தாவீது சொல்லுகிறார், என் இருதயம் களிகூறுகிறது, இதை நினைக்கும் போது என்னுடைய என்னுடைய உதடுகளானது உம்மை துதிக்கிறது, என்னுடைய சரீரமானது இந்த நம்பிக்கையில இளைப்பாறுதலா இருக்குது. நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய இந்த வாக்குத்தத்தங்களை நமக்காக அவர் சொல்லியிருக்கிற ஒரு வாக்கு வாக்குத்தத்தங்களை, அது வாக்குத்தத்தங்கள் எவ்வளவு மேன்மையானவைகள், எவ்வளவு ஒரு அஷூரன்ஸை நம்மளுக்கு தருகிறது. நம்முடைய வாழ்க்கையில நமக்கு ஒரு பிடிப்பு, ஒரு நம்பிக்கையை இந்த தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் நமக்கு தருகிறது. எந்த வாக்குத்தத்தங்கள்? இந்த உயிர்த்தெழுந்த அதே வல்லமை, தேவ தேவ வல்லமை, நம்மை தாங்கும் தேவ வல்லமை, அது இந்த உயிர்த்தெழுந்த வல்லமை நம்மையும் அது நிறைத்து நம்மை பூரணப்படுத்தி நம்மை வழி நடத்துகிறதா இருக்கிறது. இந்த கிறிஸ்து கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமை, அவர் ஜெயித்தார், மரணத்தை ஜெயித்தார், பாதாளத்தை ஜெயித்தார். அதுதான் நம்முடைய வாழ்க்கையிலும் அடிப்படையா இருக்குது. எதற்கு அடிப்படை? நம் பெறப்போகிற நித்திய ஜீவனுக்கு அதுதான் அடிப்படை. அதுதான் நமக்கு ஒரு நம்பிக்கையை தருகிறது. இப்ப நம்முடைய வாழ்க்கையில இந்த வசனத்தின்படி இதே களி கூறுதல், இதே சந்தோஷம், இதே நம்பிக்கை கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலினால வருகிற நம்முடைய நித்திய ஜீவனுக்கு அடுத்த காரியங்களில நமக்கு வருகிற நம்பிக்கையில நம்ம ஒரு நாள் நம்ம உறுதியா இருக்கோமா? க கர்த்தருடைய விசுவாசத்துல நம்ம ஆழமா இன்னும் நம்ம ஊன்றி இருக்கிறோமா, நம்ம கட்டப்பட்டு இருக்கிறோமா என்பதை நம்ம அறிந்து உணர்ந்து தேவனுக்கு நம்ம நன்றி சொல்ல வேண்டும்.
கிறிஸ்துவோடு கூட ஒரு ஒரு நெருங்கிய பிரசன்னத்தை நம்ம ஏற்படுத்தி கூட வேண்டும். அது மாத்திரமல்ல, மூன்றாவது நம்ம பார்க்கிறோம், தேவன் அந்த ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களையும் நிறைவேற்ற உண்மை உள்ளவராய் அவர் இருந்தது போல அவரை நம்புகிற ஒவ்வொருத்தரையும் அவர் அழகாக வழி நடத்தி அவர்கள் தேவைகளை சந்தித்து இப்பொழுதும் இம்மையில் மாத்திரமல்ல மறுமையிலும் நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். அதை தான் நம்ம யோவான் பத்து பத்துல வாசிக்கிறோம். நானோ உங்களுக்கு ஜீவனை கொடுக்க வந்தேன், நான் அதை பரிபூர்ணப்படுத்த வந்தேன் அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நம்மளோட வாழ்க்கையிலும் கூட எப்படி பேதுரு இந்த அந்த கூடி இருந்த எல்லாரையும் பார்த்து தைரியமாய் அவர் பேசி கிறிஸ்துவின் மரணத்தை குறித்தோ கிறிஸ்து கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததை குறித்தோ அவர் மேற்கொண்டதை குறித்தோ சொல்லுகிறது போல நம்முடைய வாழ்க்கையிலும் கிறிஸ்து இந்த நம்பிக்கையாய் இருக்கிறார். கிறிஸ்து நமக்கு நமக்கு பலனை தருகிறவராக இருக்கிறார். இந்த கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையில எல்லா பகுதியிலையும் சார்ந்திருக்கும் போது, பற்றி கொள்ளும் போது, நம்முடைய வாழ்க்கையை அவருக்கு அர்ப்பணிக்கும் போது நம்மை அருமையாய் வழி நடத்துகிற தெய்வமாக அவர் காணப்படுகிறார். அவருடைய பிரசன்னத்துக்கு நம்முடைய வாழ்க்கையில இடம் அளிக்க, அவருடைய பிரசன்னத்தினால நம்மை நிரப்பும்படியாய், அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை நம்முடைய வாழ்க்கையில செயல்படும்படியாய் என்று அவரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, தாவீது உமக்குள்ளாய் எப்படி தன்னை திடப்படுத்தி தன்னை ஆண்டவரே உறுதிப்படுத்தி உமக்குள்ளாய் உம்முடைய பிரசன்னத்துக்குள்ளாய் களி கூர்ந்தாரோ அதே போல நாங்களும் இன்னும் உம்மிடத்துல கிட்டி நெருங்கி சேர்ந்து உம்முடைய பிரசன்னத்துல எங்களை நாங்கள் அர்ப்பணிக்க, உம்முடைய பிரசன்னத்துல மகிழ்ந்து களி கூற, அந்த நம்பிக்கையிலையும் அந்த சந்தோஷத்திலையும் எங்கள் வாழ்க்கையை நாங்கள் அப்பா உம்முடைய பாதையில உம்முடைய சித்தப்படி நாங்கள் அப்பா ஓடி ஜெயிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும் சுவாமி. ஆண்டவரே, கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த வல்லமை எங்கள் வாழ்க்கையில செயல்பட எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். துதி கன மகிமையாவுமக்கு செலுத்தி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன்.